Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு திடீர் அற்புத மாற்றங்கள். ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டு வசனங்கள். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களே, யோவேல் தீர்க்கதரிசி சொல்வதை பாருங்கள். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். யோவேல் ரெண்டு இருபத்தாறு. கர்த்தர் நம்மை வழி நடத்துவதற்கும் அதிசயமாய் நடத்துவதற்கும் வித்தியாசம் உண்டு. இந்த நிமிடம் வரை கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டுதான் வருகிறார். இது தொடர்ந்து நடக்கப் போகிறது. இதில் நாம் ஆச்சரியப்படுவதில்லை. ஏனென்றால் ஒன்றும் நடவாத போல மாமூலாக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திடீர் திருப்பங்கள், திடீர் மாற்றங்கள் ஏதும் இல்லை. அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு கண்கள் காணும் அடையாளங்கள் ஏதும் இல்லாததால் நமக்கு அவ்வப்பொழுது சந்தேகம் வருகிறது. ஆவியில் முதிர்ச்சி உள்ளவர்கள், தேவனின் செயலை உற்று கவனிப்பவர்கள், விசுவாசத்தில் உறுதியாய் இருப்பவர்கள் இவ்வாறு நினைப்பதில்லை. அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்தவர், விட்டு விலகாதவர், என்னை ரட்சித்தவர், என் காரியங்களை அவரது நேரத்தில் அவரது பாணியில் செய்து முடிப்பார் என்று வேதத்துள்ள சாட்சிகள் சொன்னது போல சொல்லுவார்கள். சரி, இருக்கட்டும். மத்தேயு நான்காம் அதிகாரம், லூக்கா நான்காம் அதிகாரங்களில் சாத்தான் இயேசுவை சோதித்தான். எங்கே கல்லுகள் அப்பமாக்கும், மேலே இருந்து குதியும், உன்னை ஏந்த தேவ தூதர்கள் வருவார்கள் என்று வேதத்தில் உள்ளது என்று இயேசுவிடம் சொன்னபோது இயேசு எடுத்து கட்டிக்கொண்டு, ஆம், நாம் இதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று இறங்கினாரா? இல்லையே. அவர் செய்திருக்க முடியும், செய்யவில்லை. இப்படி காட்டித்தான் தான் தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. நான் தேவனுடைய குமாரன் தான் என்று தன் நிலையில் நின்றார். அதற்கு பின் போகும் இடமெல்லாம் ஆச்சரியப்படும் வகையில் அற்புதங்கள் செய்யவில்லையாம். நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். கண்கள் காண எந்த அடையாளம் தெரியாமல் இருக்கலாம். இந்த வாக்கு எனக்கு கொடுத்தது உண்மைதானா? இது தேவ சித்தம்தானா? இல்லை நானே எடுத்துக்கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேனா என்று பல கேள்விகள் வரலாம். இதற்கு பதில் ஏது கிடைக்காமலும் இருக்கலாம். ஆனால் நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இயேசுவை போல உங்கள் நிலையில் நில்லுங்கள். அது என்ன நிலை? நான் தேவனுடைய பிள்ளை, ரட்சிக்கப்பட்டவள், வாக்குத்தத்தம் எனக்குரியது, கர்த்தர் கொடுத்திருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார், எனக்காக கல்வாரி எல்லாவற்றையும் செய்து முடித்தவர், அதை என் வாழ்வில் நான் பெற்று பூரணமாய் நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். என் சூழ்நிலையில் எனக்குள்ளே என் எல்லையில் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாய் நம்புகிறேன் என்று அறிக்கை செய்யுங்கள்.
இதில் உறுதியாய் நில்லுங்கள். இதற்கு நமக்கு கை கொடுப்பது யோபுதான். யோபுக்கு வந்தது போல நமக்கு இந்த நிலை வந்தால் இப்படி அறிக்கை செய்வோமா என்பது சந்தேகம்தான். சகலத்தை இழந்து ஒரு பெரிய தனவந்தன் வீதிக்கு வந்து விட்டான். அவனுடைய மூன்று நண்பர்களும் அவனை குற்றப்படுத்துகிறார்கள். நீ தப்பு செஞ்சிருப்ப, பிள்ளைக்கு தப்பு செஞ்சிருப்பாங்க, அதனால தான் உனக்கு இப்படி வந்தது என்று நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி தான் அவன் சொல்கிறான். பாருங்கள், என்னோடு வழக்காடாமல் என் மேல் தயை வைப்பார் கர்த்தர். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன் என்றார். யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் ஆறிலிருந்து பத்து வரை. என்ன யதார்த்தமான விசுவாச அறிக்கை! இவனுக்கு கர்த்தர் ஒரு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை வைத்து சடிதியில் சடிதியில் அவன் இழந்து போன அத்தனை இரட்டத்தனையாய் கொடுத்தார். அன்று அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? இது கனவா நனவா என்று. அப்படித்தான் உங்களுக்கு எனக்கு நடக்கும். கர்த்தர் உங்கள் எல்லையிலும் என்னுடைய எல்லையிலும் சைலண்டாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நம்மை சுற்றி இருப்போருக்கு இது புரியாமல் இப்போது இருக்கிறார்கள். ஒன்றும் புரியவில்லையே, இவர்களுக்கு ஒன்றும் நடக்கவில்லையே என்று இருக்கிறார்கள். ஆனால் பின் பாருங்கள், ஆச்சரியமோ ஆச்சரியப்பட போகிறார்கள். யோவான் ரெண்டு பதினொன்னில் இயேசு முதலாம் அற்புதத்தை செய்து தமது மகிமையை வெளிப்படுத்தினார் என்று வேதத்தில் இருக்கிறது. எப்பொழுது தண்ணீர் ரச தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது? ஊற்றி நிரம்பின அப்பவா, இல்லை எடுத்துக்கொண்டு போன அப்பவா, இல்லை எடுத்துக்கொண்டு போங்கன்னு சொன்னப்பவா, அல்லது கொடுத்த அப்பவா? யாருக்கு தெரியும்? அப்படி உங்கள் சூழ்நிலை அற்புதமாய் மாறும். எப்போதும் போல யோசேப்பு ஜெயிலில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவனோ சிறை கைதி. வெளியில் என்ன நடக்கிறது என்பது கூட அவனுக்கு தெரியாது. திடீரென்று ராஜா அவனை அழைக்கிறார் என்று அரண்மனையிலிருந்து வந்தார்கள். கைதி ட்ரெஸ்ஸு மாறியது. ராஜாவுக்கு முன் நிறுத்தப்பட்டான். கர்த்தர் அவனோடு இருந்து சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுத்தார். ராஜா பிரியப்பட்டான். அடுத்த நிலை, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம், உத்தியோகம், பிரதானி. அவன் ஸ்டேட்டஸ் தலைகீழாக மாறினது. இதற்கு ஏதாவது அறிகுறி அவனுக்கு கிடைத்ததா? இல்லையே. அடையாளங்கள் அறிகுறி கிடைத்தால் ஓகே, இல்லை என்றால் எதுவும் நடப்பதாக தெரியவில்லை என்று சும்மா கூட அறிக்கை செய்யாதீர்கள். நடக்கும், நிச்சயம் நடக்கும் என்று சொல்லுங்கள். உங்கள் வாயின் வார்த்தையின்படியே நடக்கும். கர்த்தர் சைலண்டாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதை அப்படியே உங்கள் மனத்திரையில் ஓட விடுங்கள். எதை திரும்ப திரும்ப நினைக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். நீதிமொழி இருபத்தி மூணு ஏழு. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் ஆர்ப்பாட்டத்தோடு உலகை படைக்கவில்லை. சைலண்டாக உங்கள் சிந்தையில் இருந்ததை உமது வாயின் வார்த்தைகளினால் உண்டாக்கினீர். அப்படியே நடந்தது. அப்படி பேசப்பட்ட ஜீவ வார்த்தைகளை நாங்கள் விசுவாசித்து நீர் அப்படியே செய்து முடிப்பீர் என்று காத்திருக்கிறோம். நாங்கள் பிரகாசம் அடைவோம், அதிசயங்களை எங்கள் வாழ்வில் காண்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.